அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவருளால் திங்கள் முதல் வெள்ளி வரை அணு தினமும் அந்தந்த நாளுக்குரிய ராசி பலன்களை மேஷம் முதல் மீனம் வரையிலான பனிரெண்டு ராசிகளுக்குமான தின பலன்களாக அன்பர்களுக்கு வழங்கிட முற்படுகிறேன். வழக்கம் போல் ஆன்மீகத் துளியும் ஜோதிடத் துளியும் இடம்பெற்றுள்ளன. தொடர்ந்து ஆதரவு நல்கிட அன்பர்கள் அனைவரையும் இருகரம் கூப்பி வணங்கி மிக பணிவுடன் கேட்டுக்கொள்கிறேன். நன்றி, வணக்கம். முதலில் ஆன்மீகத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஆன்மீகத் துளியில் திருவாசகத்திலிருந்து சில தெய்வீக தேன் துளிகள். மாணிக்க வாசகர் தேனெனத் தந்த திருவாசகத்தில் திருப்பூவல்லியில் முதல் பாடல் இன்றைய ஆன்மீகத் துளியாக சிந்தித்து மகிழ்வோம். இணையார் திருவடி என் தலைமேல் வைத்தழுமே, துணையான சுற்றங்கள் அத்தனையும் துறந்தொழிந்தேன். அணையார் புனர்தில்லை அம்பலத்தே ஆடுகின்ற புனையாளன் சீர்பாடி பூவல்லி கொய்யாமோ. பொருளுரை: ஞானம் பொழியவும் கர்ம வினை அகலவும் ஒரு சேர அருள் தரவல்ல ஒன்றுக்கொன்று இணையான திருவடிகளை இவ்வடியேனின் தலையின்கண் வைத்து அருள் புரிந்த அவ்வேளை தொட்டு அதுகாறும் என்னோடு பின்னிக் கிடந்த உறவென்னும் கூட்டத்தை விட்டு முற்றிலுமாய் விலகி தனித்திருந்தேன். நீர் தேக்கம் நிறைந்த குளிர் சோலைகள் சூழ்ந்த திருத்தில்லையில் பொன்னம்பலத்தில் ஓங்கார நடனமிடும் ஒய்யார நாதன், பிறவி துயர் களைய ஆன்மாக்களை கரை சேர்க்கும் பரிசற்காரன், அப்பெருமானின் மாசற்ற புகழினை தெள்ளு தமிழில் பாடி மனம் பரப்பும் பூஞ்சோலைகளில் இருந்து அன்றலர்ந்த மலர்களை அவன் திருவடியில் சூட்டி மகிழ்ந்திட பூஞ்செடிகளில் இருந்து பூக்களை பூப்போல் பறித்திடுவோமே. ஈசன் படைத்த உலகில் அவருக்குரிய மலர்களை அவருக்கே அணிவித்து அகமகிழ்வோம், துயர்களைவோம், அருள் பெறுவோம். இனி இன்றைய நாளுக்குரிய ராசி பலன்களை பார்ப்போம். முதலில் இன்றைய கிரக நிலை. காலை ஆறு மணிக்கு மதுரை தீர்க்காம்சத்தில் மிதுன லக்னம். லக்னத்தில் சூரியன், புதன், சுக்ரன். கன்னி ராசியில் கேது, துலா ராசியில் சந்திரன், கும்பத்தில் சனி, மீனத்தில் ராகு, மேஷத்தில் செவ்வாய், ரிஷபத்தில் குரு.
பொதுவான ஜோதிட அம்சங்கள். குரோதி வருடம் ஆனி மாதம் மூன்றாம் நாள் திங்கட்கிழமை, ஆங்கில ஆண்டு ரெண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜூன் மாதம் பதினேழாம் நாள். இன்று சூரிய உதயம் காலை ஐந்து மணி ஐம்பத்தி ஏழு நிமிடம், அஸ்தமனம் மாலை ஆறு மணி நாற்பது நிமிடம். இன்று ஏகாதசி நாள் முழுவதும் உள்ளது. இன்று சித்திரை நட்சத்திரம் பகல் ஒரு மணி ஐம்பது நிமிடம் வரை, அதன்பின் சுவாதி நட்சத்திரம். இன்று பரிகணாம யோகம் இரவு ஒன்பது மணி முப்பத்தி ஐந்து நிமிடம் வரை, அதன்பின் சிவநாம யோகம். இன்று வணிஜை கரணம் இரவு ஐந்து மணி முப்பத்தி எட்டு நிமிடம் வரை, அதன்பின் விஷ்டி கரணம். அபிஜித் முகூர்த்தம் நண்பகல் பதினோரு மணி ஐம்பத்தி மூன்று நிமிடம் முதல் பிற்பகல் பனிரெண்டு மணி நாற்பத்தி நான்கு நிமிடம் வரை உள்ளது. பிரம்ம முகூர்த்தம் நாளை அதிகாலை நான்கு மணி இருபத்தி ஏழு நிமிடம் முதல் ஐந்து மணி பனிரெண்டு நிமிடம் வரை உள்ளது. விடிந்தால் செவ்வாய்க்கிழமை. ராகு காலம் காலை ஏழு முப்பத்தி மூன்று நிமிடம் முதல் ஒன்பது மணி எட்டு நிமிடம் வரை. யமகண்டம் காலை பத்து மணி நாற்பத்தி மூன்று நிமிடம் முதல் பனிரெண்டு மணி பத்தொன்பது நிமிடம் வரை. சந்திரா வலம் வரும் ராசிகள் மேஷம், ரிஷபம், சிம்மம், துலாம், தனுசு மற்றும் மகரம். சந்திராஷ்டமம் மீனராசிக்காரர்களுக்கு நாள் முழுவதும் உள்ளது. இன்றைய நாளுக்குரிய பொதுவான பலன்கள். இன்றைய நாளில் வானில் சூரியனோடு புதனும் சுக்கிரனும் மிதுன ராசியில் உலவுகின்றனர். கன்னியில் கேதுவும், துலாத்தில் சந்திரனும், கும்பத்தில் சனியும், மேஷத்தில் செவ்வாயும், ரிஷபத்தில் குருவும் அமர்ந்துள்ளனர். சுப கிரகங்கள் வலுத்து உள்ளதாலும் அவை சூரியனோடு சேர்ந்திருப்பதாலும் ஆட்சியாளர்கள் மக்கள் நலம் பேணும் சட்டங்களை இயற்றுவர். தொழில், வியாபாரம், வாணிபம் சம்பந்தமாக புதிய சட்டங்கள் இயற்ற திட்டமிடுவர். குரு தனித்து இருப்பதால் குருவின் தரிசனம் பெறவும் தீர்த்த யாத்திரை செல்லவும் மக்கள் விரும்புவர். சனி செவ்வாய் ஒன்றுக்கொன்று சகாயமாக இருப்பதாலும் தொழிலாளர்களின் கோரிக்கைகள் நிறைவேறும். தொழிலாளர் நலச் சட்டங்கள் அமுலுக்கு வரும். சனிக்கு ஐந்தாம் இடத்தில் மூன்று கிரகங்கள் உள்ளதால் ஏழைகள் தொழிலாளர்கள் வாழ்வில் வசந்தம் உண்டு. தங்கம் மற்றும் வெள்ளியின் விலை கட்டுக்குள் இருக்கும். இனி ஒவ்வொரு ராசிக்குமான பலன்களை பார்ப்போம்.
அன்பர்களுக்கு அநேக கோடி வணக்கம். இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் ஒரு முறை மட்டும் சப்ஸ்கிரைப் செய்யவும். சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் செய்து பெல் பட்டனையும் கிளிக் செய்யுங்கள். இந்த வீடியோ பதிவு தங்கள் மனதை கவர்ந்திருக்கும் பட்சத்தில் லைக் செய்யுங்கள். மற்றவர்களுக்கும் ஷேர் பகிருங்கள். தங்களுடைய மேலான கருத்துக்களை கமெண்ட்ஸில் பதிவிடுங்கள். நன்றி. தொடர்ந்து வீடியோவை கண்டு மகிழுங்கள்.
மேசராசி அன்பர்களே, ஏழில் உள்ள சந்திர பலத்தால் இன்று எடுத்த எல்லா பணிகளையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். தாய் மற்றும் தாயாதி உறவுகளின் சந்திப்பு உண்டு. பூர்வீக சொத்துக்கள் பிரச்சனையில் இன்று முன்னேற்றம் காணலாம். பணிபுரிபவர்களுக்கு சலுகைகளும் மதிப்பும் கெட்டும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் ஏழு. குரு ஹோரையில் இன்று சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
ரிஷபராசி அன்பர்களே, இடையூறுகள் இருந்தபோதிலும் இன்று எப்பணியையும் பிறர் உதவியுடன் முடித்து நிம்மதியும் வெற்றியும் பெறலாம். குடும்பத்தில் உறவினர்கள் வருகை உண்டு. உடன் பிறந்தோர்களிடம் விவாதம் வேண்டாம். சிறு தொழில் மாற்றம் மற்றும் விரிவாக்க திட்டம் ஒத்திவைக்கலாம். பணியாளர்கள் மேலதிகாரிகள் மற்றும் முதலாளிகளின் உத்தரவுகளுக்கு கீழ்ப்பணிதல் அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கற்பக விநாயகர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் எட்டு. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மிதுன ராசி அன்பர்களே, இன்று தாங்கள் திட்டமிட்ட எல்லா பணிகளையும் பழுதின்றி முழுமையாக ஆற்றி வெற்றி காணலாம். குடும்பத்தவர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். நண்பர்கள் மூலம் உதவியும் சகாயம் பெற முடியும். பார்ட்னர் மூலம் செலவுகளும் வீண் அலைச்சலும் உண்டு. பணியாளர்கள் சவாலான பணிகளையும் செவ்வனே ஆற்றி மதிப்பையும் பாராட்டையும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கடகராசி அன்பர்களே, இன்று ராசிநாதன் சுகஸ்தானத்தில் அமர்ந்து பாக்யாதிபதியின் பார்வையை பெறுவதால் சுக சௌபாகியம் உண்டு. இன்று எடுத்த பணிகளை திட்டமிட்டபடி செவ்வனே ஆற்றி வெற்றி பெறலாம். அட்டமத்து சனி இருப்பதால் வெளியூர் பயணத்தில் கவனம் தேவை. பார்ட்னர் மற்றும் தாயாதி உறவுகள் மூலம் சுப செலவுகள் உண்டு. வீடு வாகனம் வாங்கிட திட்டமிட சிந்தை செல்லும். பணியாளர்கள் புகழும் மதிப்பும் பெறுவர். விரும்பிய இடமாற்றமும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ பார்வதி பரமேஸ்வரன். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்பது. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். சிம்மராசி அன்பர்களே, லாபஸ்தானத்தில் அமர்ந்த கிரகங்கள் மூலம் எந்த ஒரு செயலையும் திறம்பட முடித்து வெற்றியும் நிம்மதியும் காணலாம். நண்பர்கள் உறவினர்கள் ஆதரவும் கரிசனமும் பெருகும். சிறு பயணங்கள் உண்டு. சுப செலவுகளும் உண்டு. பணியாளர்கள் பொறுமையுடன் பணியாற்றுவது அவசியம். உடல் அசதியும் மனச்சோர்வும் தோன்றும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஆறுமுகப் பெருமான். அதிர்ஷ்ட எண்கள் ஒன்று, ஐந்து மற்றும் ஒன்பது. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கன்னிராசி அன்பர்களே, ராசிநாதன் இன்று கேந்திரத்தில் சுப பலத்துடன் உலவுவதாலும் சுபத்தன்மையுடன் சந்திரன் உள்ளதாலும் இன்று எச்செயலையும் திட்டமிட்டபடி பணியாற்றி வெற்றி காணலாம். பண வரவும் புகழும் மதிப்பும் அதிகரிக்கும். பார்ட்னர் மூலம் நன்மைகள் உண்டு. உடன் பிறந்தோர் ஆதரவு குறைவு. குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் உண்டு. பணியாளர்கள் நண்பர்கள் உதவியுடன் இன்று எந்த ஒரு சவாலான பணியையும் செய்து முடிப்பர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் ஏழு மற்றும் ஆறு. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். துளாராசி அன்பர்களே, ராசியில் வந்து அமர்ந்துள்ள சுபச்சந்திர பலத்தினால் இன்று எச்செயலையும் பழுதின்றி ஆற்றி வெற்றி காணலாம். தெய்வ நம்பிக்கையும் இறை வழிபாடும் உண்டு. பெரியோர்களையும் உயர்ந்தவர்களையும் பகைத்திட வேண்டாம். பணியாளர்களுக்கு வேலை பளு அதிகரிக்கும். பொறுமையும் விடாமுயற்சியும் அவசியம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஐயப்பன். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு மற்றும் ஐந்து. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம்.
விருச்சிக ராசி அன்பர்களே, இன்று எச்செயலையும் நிதானத்துடன் செயல்படுவது அவசியம். பொறுமையுடனும் விடாமுயற்சியின் பேரிலும் இன்று ஆற்ற வேண்டிய பணிகளை செவ்வனே ஆற்றி வெற்றி காணலாம். இன்றை பலத்தினால் பெரியோர்கள் மற்றும் உயர்ந்தவர்களின் ஆதரவு உண்டு. பிறர் உதவியை கடுகளவும் எதிர்பார்க்க வேண்டாம். பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். பணியாளர்கள் கடின உழைப்பை செலுத்த வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் இரண்டு மற்றும் மூன்று. இன்று குரு ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். தனுசு ராசி அன்பர்களே, பிறர் தலையீடுகள் குறுக்கீடுகள் தொடர்ந்த போதிலும் விடாமுயற்சியின் பேரில் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். பிறர் ஆலோசனைகளுள் சிறந்தவற்றை கடைபிடிப்பதில் தவறில்லை. பார்ட்னரோடு அனுசரித்து போவது நலம். புதிய திட்டங்களை ஒத்திவைக்கலாம். பணியாளர்களுக்கு பணிச்சுமை அதிகரித்த போதிலும் அனைத்தையும் முடித்து வெற்றி காணலாம். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆறுமுகப் பெருமான். அதிர்ஷ்ட எண்கள் எட்டு, இரண்டு மற்றும் ஏழு. இன்று செவ்வாய் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மகர ராசி அன்பர்களே, பத்தில் உள்ள சந்திரனால் இன்று எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி காணலாம். உடலும் மனதும் எதனையும் சந்திக்க தயாராக இருக்கும். நண்பர்கள் உறவினர்கள் ஆதரவு கரம் நீட்டுவர். பார்ட்னரின் ஆலோசனை நற்பலனை தரும். வெளியூர் பயணம் ஆதாயம் தேடித்தரும். பணியாளர்கள் புது புது வேலைகளை ஆற்ற வேண்டி வரும். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ குருவாயூர் அப்பன். அதிர்ஷ்ட எண்கள் நான்கு மற்றும் ஏழு. இன்று சந்திரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். கும்பராசி அன்பர்களே, மூன்றில் உள்ள செவ்வாயும் ஒன்பதில் உள்ள சந்திரனும் இன்று தாங்கள் எடுக்கின்ற எச்செயலையும் திறம்பட ஆற்றி வெற்றி பெற உதவிடுவர். நண்பர்கள் உதவி தக்க சமயத்தில் கிட்டும். பார்ட்னரிடம் அனுசரித்து போவது நலம். எதிர்பார்க்கும் சுக சௌபாக்கியங்கள் பெறும் வாய்ப்பு இன்று கனியும். பணியாளர்கள் புகழும் மதிப்பும் பெறுவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ கிருஷ்ணர். அதிர்ஷ்ட எண்கள் ஆறு, ஐந்து மற்றும் ஒன்று. இன்று சுக்கிரஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். மீனராசி அன்பர்களே, இன்று தன்னம்பிக்கையும் அனுபவம் தந்த அறிவின் மூலம் இன்று எந்த ஒரு சவாலான பணியையும் செவ்வனே ஆற்றி வெற்றியும் நிம்மதியும் பெறலாம். புதிய திட்டங்களை ஒத்திவைப்பது நலம். பயணமும் அனாவசிய செலவுகளும் அதிகரிக்கும். குழந்தைகளிடம் வாக்குவாதம் தவிர்ப்பது நலம். பணியாளர்கள் தமக்குரிய பணிகளை செவ்வனே ஆற்றி நிம்மதி அடைவர். இன்று வணங்க வேண்டிய தெய்வம் ஸ்ரீ ஆறுமுகப் பெருமான். அதிர்ஷ்ட எண்கள் ஐந்து. இன்று புதன் ஹோரையில் சுபகாரியங்கள் துவங்க நன்மைகள் பல பெறலாம். அன்பர்கள் அனைவருக்கும் இந்த நாள் மிகச் சிறந்த நாளாக அமைய எல்லாம் வல்ல அருள்மிகு மதுரை மீனாட்சி சுந்தரேஸ்வரர் திருவடிகளை பிரார்த்திக்கிறேன்.
இனி ஜோதிடத் துளி ஒன்று பருகுவோம். இன்றைய ஜோதிடத் துளியில் வல்லகி யோகம் பற்றி அறிவோம். எண்ணிய லக்கினங்கள் முதல் ஏழு வீட்டில் இடைவிடாமல் கிரகம் மாலை என்ன நன்னிடில் வல்லகி யோகம். பலன்கள் கூறின் நலமுலன் உற்சாகி பரன் நீதியாளன் புண்ணிய சம்பன்னன் அறிவுடைய கோமான் புகழ் செறியும் பிரசங்கி வித்துவானாம் திண்ணிய நற்குலமுடைய நிபுணன் சீலன் திரள் யோகவான் என்றே செப்புவாரே. இந்த வல்லகி யோகம் பற்றிய அருமையான பாடல் ஜாதக அலங்காரத்தில் இருநூற்று நாற்பத்தி ஓராவது பாடலாக உள்ளது. வல்லகி யோகமும் ஒரு வகை ராஜ யோகமே. இந்த யோகத்தினால் பெரும் பலன் யாதென முதலில் பார்ப்போம். இந்த யோகத்தில் பிறந்த ஜாதகன் நன்மைகள் பலவற்றை பெறுவான். சுறுசுறுப்பு மிக்கவன், உத்தம குணம் கொண்டவன், அறம் போற்றும் தலைவன், அறம் பின்பற்றுவதால் புண்ணியம் ஈட்டுபவன், புத்திசாலி, அதிகாரமிக்கவன், புகழுடையவன், பேச்சாளன், கல்வியில் தேர்ந்தவன், நற்குலத்தவன், நற்பண்புகள் கொண்ட சீலன். இத்தகு பெருமைகளை ஒரு ஜாதகன் பெற உதவி செய்வும் வல்லகி யோகம். இந்த வல்லகி யோகம் அமைய கிரகங்கள் எவ்வாறு இருக்க வேண்டும் என இனி பார்ப்போம். ஏழு கிரகங்கள், அதாவது சூரியன், சந்திரன், செவ்வாய், புதன், வியாழன், சுக்ரன் மற்றும் சனி எனும் ஏழு கிரகங்களும் ஏழு வீட்டில் அமர வேண்டும். அவை எந்த வரிசையிலும் இருக்கலாம். ஆனால் லக்ன வீடு முதல்தான் ஆரம்பிக்க வேண்டும். இந்த கிரகங்களுள் ராகு, கேது கணக்கில் சேர்க்கக்கூடாது. அவை மற்ற கிரகத்தோடு அமரலாம். லக்ன வீடு முதல் ஏழாம் வீடு வரை ஒரு வீடு கூட விடாமல் கிரகம் அமர வேண்டும். இரண்டாம் வீடு முதல் எட்டாம் வீடு வரை அல்லது லக்ன வீடு இல்லாமல் வேறெந்த வீட்டிலிருந்து ஆரம்பித்தாலும் இந்த வல்லகி யோகம் அமையாது. லக்ன வீடு எந்த ராசியாகவும் இருக்கலாம். இது ஒரு தனித்துவமான அமைப்புடன் இருப்பதால் இந்த யோகம் ராஜயோகம் என வைக்கப்படுகிறது. வல்லகி யோகம் பெறும் ராசி கட்டத்தையும் வல்லகி யோகம் பெறாத ராசி கட்டங்களையும் உதாரணங்களாக தரப்பட்டுள்ளது. மீண்டும் நாளை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஜாதக பலன்களை துல்லியமாக அறிய பெயர், பிறந்த நேரம், தேதி, ஊர் போன்ற தகவல்களை WhatsApp nine four eight six one zero five four seven three மூலமோ அல்லது Astro Kumaran at Gmail dot com எனும் இமெயில் மூலமாகவோ அனுப்பி உடன் அறியலாம். திருமண பொருத்தம் பார்க்க ஆண் பெண் பிறந்த நேரம், தேதி, ஊர் அனுப்பி தெரிந்து கொள்ளலாம். ஜாதகம் பார்க்க, பொருத்தம் பார்க்க, பலன்களை அறிந்து கொள்ள அதற்கு உண்டான கட்டணத்தை ஜிபே, பேடிஎம் மூலம் செலுத்த வசதி உண்டு. Madurai Kasi Kumaran nine four eight six one zero five four seven three, Astro Kumaran at Gmail dot com.